கர்த்தருடைய இரண்டாம் வருகை என்றால் என்ன என்ற விஷயத்தை பற்றி கிழக்கிலிருந்து எழுப்பப்பட்டிருக்கும் உராய்ஞ்சுகிற பட்சி அறிவிப்பதை நான் இங்கு விவரிக்கிறேன். அவதாரத்திற்கு முன்பு அவர் கடவுள் மட்டுமாக இருந்தார். ஆனால் அவதாரத்தினாலே, அதாவது 1 தீமோத்தேயு 3:16 சொல்லப்படுவது போல, கடவுள் மாம்சத்தில் வெளிப்பட்ட போது இயேசு என்ற பெயரை ஏற்றுக்கொண்டு ஒரு அற்புத மனிதன் என்ற விதமாக உலகில் செயல்பட்டார். மேலும் தனது மனித அவதாரமாகிய திரையை என்றைக்குமாக கிழித்தெறிந்து கொண்டு இந்த கடைசி காலம் முதல் தாம் கடவுளாக, அதாவது சர்வ வல்லமை உள்ளவராக மட்டும் வெளிப்பட்டிருக்கிறார். இந்த கடவுள் மாத்திரமே இப்போது சீக்கிரத்தில் இரண்டாவது வருகை தர இருக்கிறார். இப்போது உடனடியாக நடைபெறவிருக்கும் இவ்விரண்டாம் வருகையில் கிறிஸ்தவ சபையில் உட்பட்டவர்கள், அதாவது லவோதிக்கேயா சபையில் உட்பட்டவர்களில் யாரையும் உயிருடன் தாம் உயிரை வானத்திற்கு எடுப்பதில்லை. மாறாக இதுவரையிலும் அவரது ஜனமென்று நம்பியிருந்த கிறிஸ்தவ சபையை முழுவதுமாக நியாயம் தீர்த்து வெளிப்படுத்தின விசேஷம் 3:16 காண்பது போல தமது வாயினின்று அவர்களை வாந்தி பண்ணி போடுவதற்காக மாத்திரமே தம்முடைய இந்த இரண்டாம் வருகையாகும். சங்கீதம் 50ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள் கூறுவது போல, நம்முடைய கடவுள் வருவார், மௌனமாயிரார், அவருக்கு முன் அக்னி பட்சிக்கும், அவரை சுற்றிலும் மகாபுசல் கொந்தளிப்பாயிருக்கும். அவர் தம்முடைய ஜனத்தை நியாயம் தீர்க்க உயர இருக்கும் வானங்களையும் பூமியையும் கூப்பிடுவார். ஆனால் உபத்திரவ காலத்தின் ஏறக்குறைய நடுப்பகுதி முதல் பல நிலைகளிலான இரண்டாம் வருகை நடைபெற்றிருக்கும். இந்த இரண்டாம் வருகைகளுக்காக தம்முடன் பங்காளியாக இறங்கி வருவதற்காக இந்த கடைசி காலம் முதல், அதாவது இந்த யுக கடைசி மாலை பொழுதில் ஒரு காரியக்காரனை தாம் நியமிக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்லுவது என்னவென்றால், சாயங்காலத்தில் திராட்சை தோட்டத்துக்கு எஜமான் தன் காரியக்காரனை நோக்கி, நீ வேலையாட்களை அழைத்து பிந்தி வந்தவர்கள் தொடங்கி முந்தி வந்தவர்கள் வரைக்கும் அவர்களுக்கு கூலி கொடு என்றான்.
அவர் தமது திரையை நீக்கி மேலும் கடவுளாக மட்டும் இருக்கும் நிலைக்கு திரும்பியதற்கு பிறகு இந்த கடைசி காலம் முதல் இந்த காரியக்காரனை தமது ஒரே பேரான குமாரனாக அவர் பெயர் சூட்டுகிறார். அப்போதிலிருந்து அவர் அவனுக்கு பிதாவாகவும் அவன் அவரது குமாரனாகவும் இருப்பார். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள் கூறுவது போல, அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாயிருக்கிறேன். தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். ஆமேன், ஆமேன்.